வந்தே மாதரம். ஆறுகளில் கொள்ளை போகும் மணலை செய்ய முடியுமா, உருவாக்க முடியுமா அப்படின்னு சொல்லி தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் கேட்டேன். புவியியல் மற்றும் சுங்கத்துறை அவங்க வந்து பதில் கொடுத்துருக்காங்க. ஜே மோகன்ராஜ், பொதுச் செயலாளர், ஜவஹர் ஜனதா கட்சி அப்படின்ட்டு. தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு தாமிரபரணி ஆற்று மணல் பற்றி சில தகவல் கேட்ப அளிக்கப்படுகிறது. தாமிரபரணி நதிப்படுகையில் இருந்து எடுக்கப்பட்ட மணல் சாம்பிள் கிடைக்கப்பெற்றது. பொதுவாக ஆற்று மணல் கட்டிடங்கள் கட்ட பெரிய அளவில் குணாதிசயங்களுடன் கூடிய மணலை ஆற்று மணலை போல் குணாதிசயங்களுடன் கூடிய மணலை உருவாக்கவோ அல்லது ஆக்கவோ அல்லது உற்பத்தி செய்யவோ அல்லது உண்டாக்கவோ முடி அல்லது ஏற்படுத்தவோ இயலாது என்பது இதன் மூலம் தெரியப்படுத்துகிறது. மேற்காணும் பதில் என்னதான் ஒன்றும் ம மணல் கொடு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் பயங்கரமாக கொள்ளையடித்து நாட்டை நாசப்படுத்திட்டானுங்க. மூவாயிரத்தி எழுநூறு கோடி இடி வந்து மூணே மூணு வருஷத்தில் மூவாயிரத்தி எழுநூறு கோடியாம் அப்படின்னு சொல்லி இடி டிஜிபி ஆஃபீஸில் புகார் கொடுத்துட்டு அது கம்முன்னு இருக்குது. இடினா யார்? மத்திய அரசாங்கம். நான் வந்து எங்கள் ஊரில் குரங்கணியில் மணல் அள்ளினாங்க. அப்போ நான் ஆர்டிஐயில் கேட்டேன், எங்கள் ஊரில் நம்ம ரெண்டு மூணு வருஷமாக ராத்திரி மகன் மணல் அள்ளிங்களே, எவ்வளோ அள்ளிங்க அப்படின்ட்டு. இன் மங்களக்குறிச்சி சாண்ட் குவாரி மூ முப்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு புள்ளி ஐம்பது load of sand was quarried and sum of rupees ஒரு கோடியே எண்பத்தாறு லட்சத்தி எழுபத்தாயிரம் எழு ஒரு கோடியே எண்பத்தொம்போது லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி ஐநூறுரூபா தான் வருமானம். எவ்வளவு? முப்பத்தோ முப்பத்தோராயிரத்தி அறநூற்றி இருபது அறநூற்றி இருபத்தேழு லாரி அள்ளியிருக்காங்க மணல் அப்படின்னு கணக்கு. அங்கே வந்து மணல் இல்லை, மணல் இல்லாதனால நாங்கள் மணல் நிறுத்திட்டோம். இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஆறில் மணல் இல்லைங்கிறதுனால நாங்கள் நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி எனக்கு பதில் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் நான் பாத யாத்திரை கிளம்புனேன். எங்கள் ஊர் குரங்கணிலேருந்து கிளம்பும்போது பார்த்தா ஆற்றுக்குள்ளே மண் அள்ளுறானுங்க. பொக்கலை வச்சு அள்ளிட்டு இருக்காங்க. என்ன பண்ணால் அவர் வந்து என்ன என்ன பெருசு வந்துடுறியா, இந்த மாதிரி உங்கள் கொட்டாய் போட்டுருக்காங்க, நாங்கள் பேர் பத்தாயிரரூபா பணம் வாங்கிக்க போ அப்படின்னாரு. நான் அதுக்கெல்லாம் வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் க க கரைக்கு ஏறி வந்தேன். வந்து எங்கள் அண்ணன் பையன் ஒருத்தன் என்னை ஃபோட்டோ எடுத்தான். எடுத்த உடனே அவன் அந்த பொக்கலைன்னு சேர்த்து எடுத்தான். ஓடி வந்து கேமராவை பிடுங்கிட்டானுங்க. பிடுங்கிட்டு கேமரா ஐயோ ஐயோ இன்னும் பெரிய பிரச்சனை ஆகி போச்சு, கேமரா பிரச்சனை. அதுக்கப்புறம் போலீஸை கூப்பிட்டு கண்ணா கத்தின அப்புறமா கேமரா வந்து திருப்பி வந்துச்சு. அதாவது என்னென்னா குவாரி இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு பதில் கொடுத்துருக்காங்க. மணல் இல்லாதனால இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் மணல் இருக்கிறது இல்லை அப்படின்னு. ஆனால் நான் ரெண்டா நான் வந்து ஒன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி எட்டில் போகிறேன். எப்படி மணலில் விட்டீங்கன்னு கத்துனதுனால. ஆனால் இப்போது அது எவ்வளவோ கொள்ள போயிடுச்சு. ஆனால் இன்னும் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களோ எந்த கட்சிக்காரங்களோ அதை பற்றி கேட்கறது கிடையாது. அவர் என் பூம்பு டைரக்டர்லேருந்து வந்து இடியிலேருந்து வந்து நாலாயிரத்தி மூவாயிரத்தி சொச்சம் கோடி கொள்ள போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பேசாமல் இருக்காங்க. அந்த மணலை உருவாக்க முடியாதுங்கிறதெல்லாம் என்னென்னு தெரியல. போக போக இன்னும் என்ன கருமம்லாம் நடக்க போகுது தெரியல. சரி.